இயேசு கிறிஸ்துவில் சகோதர சகோதரிகளை, மே 18, 2025 வாசகங்களை பார்க்கிறோம். மிக குறுகிய வாசகம். கிறிஸ்தவ வாழ்வின் அந்த அடிப்படை தன்மை, இதுதான் கிறிஸ்தவம் என்று சொல்கிற மிகச் சிறிய ஒரு வார்த்தை சொற்றொடர்களை நாம் பார்க்கிறோம். நேராக வாசகத்திற்கு போய்விடலாம். யோவான் எழுதின நற்செய்தி அதிகாரம் 13 வசனங்கள் 33, 31 முதல் 35 முடிய. அவன் வெளியே போனபின், யார் வெளியே போனபின்? யூதாஸ் வெளியே போனபின். இப்போ இயேசு எங்கிருந்து பேசுறாரு? கடைசி ராபோஜனத்தில் அந்த டேபிள்ல உட்கார்ந்து அப்போஸ்தலரிடம் பேசுகிறார். அவன் வெளியே போன பின் தான் பேசினார் இந்த வார்த்தைகளை. அப்ப குறிப்பிட்ட முக்கியமான வார்த்தை அவனை வைத்துக் கொண்டு பேசவில்லை. ஏன்? அவன் அப்பத்துண்டை வாங்கியவுடன் இயேசு அவனுக்கு சொன்னார், நீ செய்ய வேண்டியதை செய் என்று சொன்னார். ஆகவே அவன் வெளியேறின உடனே அவன் மேல் பிசாசு இறங்கினது என்று நாம் படிக்கிறோம். ஆகவே அவன் வெளியே போன பின் இந்த வார்த்தைகளை பேசுகிறார். எல்லோருக்குமானது அல்ல. அவன் யாராக இருந்தான்? இவ்வளவு நாளும் இயேசுவோடே இருந்தான். 3 வருஷமா முழுசா இயேசுவோடே இருந்தான். ஆனா அவனுக்கு இந்த வார்த்தையை சொல்லவில்லை. அவனை வெளியேற்றி விட்டு சொன்னார். அவ மற்ற 11 மட்டுமே சொன்னார். அப்ப இந்த வார்த்தைகளை நாம் படிக்க போகிறோம். இந்த வார்த்தைகள் யாருக்கு சொன்னார்? முழுவதுமாக இயேசு கிறிஸ்துவோடு இருந்தவர்கள், இயேசுவை ஃபாலோ பண்ணவங்க, அந்த ஃபாலோ பண்ணிட்டு அவருக்கு மனமும் வந்து தன்னை விட்டு கொடுத்தவர்கள், அவர்கள் சில உலக காரியங்களை விட்டுவிட்டு இயேசுவை பின்தொடர்ந்தவர்கள். அவர்கள் உலகம் முக்கியமானதல்ல, இயேசுவின் வழி, இயேசுவே வாழ்வு தரும் வார்த்தைகள் உம்மிடம் தானே உள்ளன என்று சொல்லி அவரை பின்தொடர்ந்தவர்கள். அவருக்கு மனமும் வந்து அவர்கள் மனம் திரும்பி இயேசுவின் வழியில் நடந்தவர்கள். இவர்களுக்கு தான் இந்த வார்த்தைகள் சொல்லப்பட்டது. அப்ப மனதிற்குள்ளே வேறொரு மனநிலையோடு இயேசுவோடு நடந்தவனை வெளியே அனுப்பிவிட்டு இந்த வார்த்தையை சொன்னார். என்ன வார்த்தை பாருங்க, சொல்றாரு, இப்பொழுது மானிட மகன் மாட்சி பெற்றுள்ளார். ஏன்? அவர் வழியாக கடவுளும் மாட்சி பெற்றுள்ளார். எப்படின்றத பார்க்கலாம். கடவுள் அவர் வழியாக மாட்சி பெற்றாரானால் கடவுளும் தம் வழியாய் அவரை மாட்சிமைப்படுத்துவார். அதை உடனே செய்வார். பிள்ளைகளே, இன்னும் சிறிது காலமே உங்களோடு இருப்பேன். ஒருவர் மற்றவரிடம் அன்பு செலுத்துங்கள். ஏன் சொல்றார் சிறிது காலமே இருப்பேன்? அன்னைக்கு நைட்டே அவரை பிடிச்சிடுவாங்க, அப்படித்தானே? ஜெஸ்மனி போவார், நைட் அன்னைக்கு அவரை பிடிச்சிடுவாங்க. பிளஸ் அவர் அடுத்த நாள் இரவுக்குள் அவர் அடக்கம் செய்யப்பட்டு சில மணி நேரங்களாயிருக்கும். ஆகவே தான் அந்த வார்த்தை சொல்றார், இன்னும் சில நேரமே உங்களோட இருப்பேன். உயிர்த்தெழுவார். அப்போதும் 40 நாள் மட்டளவும் ஆக அவர்களுக்கு அவ்வப்பொழுதுதான் வந்தாரை ஒழிந்து அவர்களோடு வாழவில்லை தொடர்ந்து. ஆகவே இந்த வார்த்தைகளை சொல்லுகிறார். ஆகவே ஒருவர் மற்றவரிடம் அன்பு செலுத்துங்கள் என்னும் புதிய கட்டளையை நான் உங்களுக்கு கொடுக்கிறேன். அப்ப பழைய கட்டளை என்ன? உபாகமத்தில் நாம் பார்க்கிறோம். 10 கட்டளையில நாம் பார்க்கிறோம். என்னது இரண்டாம் கட்டளை? நீ உன்னை அன்பு செய்வது போல் உன் அயலானையும் அன்பு செய், அந்த கட்டளை. ஆகவே இன்று ஒரு புதிய கட்டளை கொடுக்கிறார். அந்த புதிய கட்டளை தான் கிறிஸ்தவர்கள் அவர்களுக்கு ஃபாலோ பண்ற கட்டளை. கிறிஸ்தவர்கள் என்று சொல், கிறிஸ்துவை ஃபாலோ பண்றவங்க பின்பற்றுகிற கட்டளை. என்ன கட்டளை? நான் உங்களிடம் அன்பு செலுத்தியது போல நீங்களும் ஒருவர் மற்றவரிடம் அன்பு செலுத்துங்கள். இதுதான் புதிய கட்டளை. நான் உங்களிடம் அன்பு செலுத்தியது போல. அப்ப பழைய கட்டளை, நீங்கள் உங்களை அன்பு செய்வது போல. உன்னை நீ எவ்வளோ விரும்புறியோ அதே மாதிரி மற்றவங்களுக்கும் நீ, அவங்களுக்கும் நீ அந்த அன்பை காட்டு. உன் உடல் மேல் காட்டுகிற அன்பை மற்றவர்கள் மேலும் நீ காட்டு. உன்மேல் அக்கறையா எவ்வளவு இருக்கிறையோ அதே அக்கறை மற்றவர்களுக்கும் கொடு என்பது அது உலகார்ந்த அன்பாக இருக்கிறது. பொதுமக்களுக்கு கொடுக்கப்பட்ட அது கட்டளை, கடவுளால் கொடுக்கப்பட்ட கட்டளை. அந்த கட்டளை தான் உலகம் பூராவும் பரவியது. ஏனென்றால் இஸ்ராயல் மக்கள் உலகம் பூராக பரவி சென்ற பொழுது அந்த கட்டளை உலகம் பூராக பரவியதை பார்க்கிறோம். அந்த கட்டளையை எடுத்துக்கொண்டு பல பேர் ஈர்க்கப்பட்டு இது எங்கிருந்து வந்தது, இன்னாரிடம் வந்ததா என்று தெரியாமலே பல மதங்கள் உருவாயிருக்கிறதை பார்க்கிறோம். எல்லா மதங்களும் அந்த கட்டளையின் அடிப்படையில் அமைக்கப்பட்ட மதங்கள். ஆனால் கிறிஸ்து என்று சொல்லுகிறார், நம்மளுடைய மதம் அல்ல, இது ஒரு வழி என்று சொல்லுகிறார். கிறிஸ்தவ வழி, கிறிஸ்துவை பின்பற்றும் வழி, கிறிஸ்துவின் சீடர்கள் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு கிறிஸ்து என்ன செய்தாரோ அதையே செய்கின்றவர்கள் தான் கிறிஸ்துவின் சீடர்கள். அப்ப அவர் சொல்றாரு, நான் உங்களை அன்பு செய்தது போல நீங்கள் அன்பு செய்யுங்கள் என்று சொல்றார். அப்போ இயேசு கிறிஸ்து எவ்வாறு அன்பு செய்தார்? இயேசு கிறிஸ்து எங்க இருந்தார்? தேவனாக இருந்தார். அவர்தான் அனைத்தையும் உண்டாக்கியவர். பரலோக ராஜ்யத்தில் அவர் ராஜாவாக இருக்கிறார். இந்த அகில உலகங்களையும் அண்ட சராசரங்களுக்கும் தலைவராக இருக்கிறவர், படைத்தவர். ஆகவே ஆண்டு நடத்துகிற தேவனாக இருக்கிறார். அவர் வார்த்தையாய் இருந்தார், கடவுளோடு ஒரு பொருளாய் இருந்தார், இறங்கி வந்தார், மனிதனாக தன்னை தாழ்த்தினார். எப்படி அன்பு ஆரம்பிக்கிறது? தாழ்த்தினார். அவர் மனிதனைப் போல ஒரு அந்த அந்த ஊம், அந்த அந்த கருவிலே வளர்கின்ற ஒரு மனிதனைப் போல அவர் அடங்கி இருந்தார். பாருங்க, 30 வருடம் அவர் சாதாரண மனிதனைப் போல தாம் தூம் என்று இல்லாத ஒரு சாதாரண ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருந்த மனிதராக பார்க்கிறோம். பிறகு அதையும் விட்டுவிட்டு அந்த அந்த தகப்பனையும் தாயையும் அந்த சகோதரர்களையும் அந்த வீடையும் அந்த இடத்தையும் விட்டுவிட்டு வேறொரு இடத்திற்கு வருகிறார். நாசரேத்திலிருந்து கப்பர்நகூமுக்கு குடி வந்தார். எதற்காக? வேறொரு ஃபாரின் ஜாப்காக வந்தார்? நோ, இன்னும் அதிகமாக மக்களுக்கு தன்னை முழுவதுமாக அர்ப்பணிக்க வந்தார். கிறிஸ்தவன் அர்ப்பணிக்கப்பட்டிருக்கிறான், இந்த உலகத்திற்கு அர்ப்பணிக்கப்பட்டிருக்கிறான். அதுதான் நீ நான் அன்பு செய்தது போல் பிறரை நீ அன்பு செய் என்று இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார். எப்படி அன்பு செய்தார்? அவர் எவ்வளவு தூரம் தன் நிலைமையிலிருந்து அவர் அதை பிடித்து கொண்டிருக்காமல் அவர்கள் மக்களுக்காகவே முழுவதுமாக தன் நேரத்தை கொடுத்தார். ஏனென்றால் அவர் வீட்டிலிருந்து அவருடைய தாயும் அவருடைய சகோதரிகளும் வந்து விட்டார்கள். இவன் சாப்பிடுறது கூட இல்லையா, இவரை பிடித்து கொண்டு போய் இவருக்கு சாப்பாடு ஊட்டணும். ஏன்னா மக்களுக்காகவே அவன் முழுவதுமாக அவன் தன் நிலை மறந்து மதிமயங்கி மக்களுக்காகவே போதனையிலும் மக்களுக்காகவே அந்த புதுமைகளை செய்வதிலும் தான் சாப்பிடாமல் இப்படியெல்லாம் செய்கிற ஒரு இவனை கூட்டிக் கொண்டு வந்து இவனுக்கு நாம் சாப்பாடு ஊட்ட வேண்டும் என்று சொல்லுகிற அளவுக்கு தன் முழுமையை முழு நேரத்தையும் மக்களுக்காக செலவிட்டவர்.
ஆகவே தனக்காக அதல்ல, மக்களுக்காக செலவிட்டார். அவர் அது மட்டுமல்ல, ஊர் ஊராக சென்றார். அவர் எல்லோருக்கும் சுகம் அளித்தார். இப்படி மற்றவர்கள் நலனை கருத்தில் கொண்டிருந்தார், மற்றவர் நலனை கருத்தில் கொண்டிருந்தார். மட்டுமல்ல, தன்னை முழுமையும் அடிபடுவதற்காகவும் தன்மேல் முள்முடி சுட்டப்படுவதற்காகவும் காரி உமிழ்வதற்காகவும் இப்படியெல்லாம் தன்னை அர்ப்பணித்தார். ஆகவே எதிர்த்தெழாத வாய் திறவாத ஆட்டுக்குட்டியாக இருந்தார். கிறிஸ்தவனுக்குள்ள நிலையை பார்க்கிறோம். கிறிஸ்தவன் இப்படி செய்தால்தான் கிறிஸ்தவன், இப்படி இருந்தாலும் அவன் பேர் கிறிஸ்தவன். அதை தான் சொல்றார், என்னை போல் என்னை சீடர்கள் என்று மற்றவர்கள் சொல்லும்படியாக நான் அன்பு செய்தது போல். இவ்வாறு அவர் தன்னை முழுமையாக ஒப்பு கொடுத்தார். சாட்டையினால் அடிக்கப்படும்படியாக உடம்பை புழிந்து அவருடைய ஒரு சொட்டு ரத்தமும் இல்லாமல் தான் மீதி ஒரு தண்ணீர் தான் இருக்கிறது என்று சொல்லக்கூடிய அளவுக்கு உடம்பை முழுவதுமாக புழியப்பட்ட நிலைமைக்கு தன்னை கையளித்தார். இவ்வாறு கையளித்ததினால் ஆண்டவர் சொல்கிற வார்த்தை என்ன? நான் மாட்சிமை அடைகிறேன் என்று சொல்கிறார். இந்த வார்த்தை இந்த வாசகத்தின் தொடக்கத்தில் நான் மாட்சிமை அடைகிறேன் என்று சொல்கிறார். இந்த மாட்சிமை அடைதல் என்பது என்ன? உண்மையிலே மகிமை அடைதல் என்பது என்ன நாம் பார்க்கிறோம். யோவான் எழுதின நற்செய்தி அதிகாரம் 17:4, நான் செய்யுமாறு நீர் என்னிடம் ஒப்படைத்த வேலையை செய்து முடித்து நான் உம்மை மாட்சிமைப்படுத்தினேன் என்று இயேசு கிறிஸ்து சொல்கிறார். கடவுள் மாட்சிமை அடைகிறது என்ன? தன்னால் கொடுக்கப்பட்ட வேலையை தன்னுடைய மகன் செய்து முடித்ததனால் கடவுள் மாட்சிமை உறுகிறார் என்று சொல்கிறார். ஏன்? மக்களை மீட்கும்படியாக, தன் சாயலாக படைக்கப்பட்ட மக்களை மீட்கும்படியாக அவர் தன் மகனை அனுப்புகிறார். ஏனென்றால் இந்த மக்கள் பாவம் செய்து பிசாசுக்கு தன்னை ஒப்பு கொடுத்து விட்டார்கள். பிசாசுடன் மீட்க வேண்டும் என்றால் தன்னுடைய ரத்தத்தை, தன் சாயலாக படைக்கப்பட்டதனால் தன்னுடைய ரத்தத்தையே அந்த பிசாசுக்கு ஈடாக கொடுத்து மனிதனை மீட்டு அவர் பரலோக ராஜ்யத்திற்கு அவர்களை அழைத்து செல்ல அவரை தீர்மானித்திருக்கிறார். ஆனால் அப்படி செய்வதுதான் கிறிஸ்துவன் அந்த கடமையாக இருக்கு. அந்த கடமையை அவர் செய்வதனால் அவர் மாட்சிமை உறுகிறார், கடவுள் மாட்சிமை உறுகிறார். பாருங்க, இன்னைக்கு ஆண்டவர் அவர்களுக்கு அப்போஸ்தலருக்கு சொன்னார், இவ்வாறு கடவுள் மாட்சிமை உறுகிறார். கடவுள் என்னை இந்த உலகத்திற்கு இவ்வாறு அனுப்பினார், இன்று நான் உங்களை இந்த உலகத்திற்கு அனுப்புகிறேன் என்று சொல்கிறார். மாடியறையில் உயிர்த்தவுடன் அவர்களை பார்த்து சொன்ன வார்த்தை, தந்தை என்னை அனுப்பியது போல நான் உங்களை இந்த உலகத்திற்கு அனுப்புகிறேன் என்று சொல்லுகிறார். இப்போ இவரால் கடவுள் மாட்சியுற்றார். இவர் அடைந்த துன்பத்தினால், இவர் அடைந்த அந்த உலக இந்த துன்பத்தினால் கடவுள் மாட்சியுற்றார். இப்ப இயேசு கிறிஸ்து அப்போஸ்தலரை, அதாவது நம்மை இந்த உலகத்திற்கு அனுப்புகிறார் என்றால் என்ன சொல்கிறார்? என்னை போல் நீங்களும் அன்பு செய்யுங்கள் என்று சொல்கிறார். அப்ப கிறிஸ்துவை போல் துன்புற்றால் ஒழிய, கிறிஸ்துவின் துன்பத்தை நாம் ஏற்றுக்கொண்டால் ஒழிய, எந்த துன்பம்? மற்றவர்களுக்காக தன்னை ஒப்பு கொடுக்கிற துன்பம், மற்றவர்கள் நலனுக்காக நம்மை தியாகம் செய்கிற துன்பம், அதுதான் துன்பம். ஆகவே நம்ம யாரும் சிலுவையில் அறைய போறதில்லை, நம்ம யாரும் சாட்டையால் அடிக்க போறதில்லை, அது கிடையாது. ஆனால் மற்றவர் நலத்தை கருத்தில் கொண்டு நம்மை இழப்பது, அதுதான் துன்பம். அது குடும்பத்திலிருந்தே ஆரம்பிக்கிறதை பார்க்கிறோம். இப்பேற்பட்ட துன்பங்களால் நாம் என்ன செய்கிறோம்?
கடவுள் நமக்கு கொடுத்த கட்டளை இன்னைக்கு சொல்றார் இல்லையா, நான் அன்பு செய்தது போல் நீங்கள் அன்பு செய்யுங்கள். இவ்வாறு நாம் அன்பு செய்யும் பொழுது எவ்வாறு கிறிஸ்துவால் கடவுள் மாட்சியுற்றாரோ அவ்வாறு நம்மால் கிறிஸ்து மாட்சியுறுவார். ரைட்? அப்ப கிறிஸ்து எவ்வாறு மாட்சியுற்றார்? இப்பொழுது கடவுளுடைய கட்டளையை கீழ்ப்படிந்ததால் கிறிஸ்து எவ்வாறு மாட்சியுற்றார்? எங்கிருந்து வந்தாரோ அதே இடத்திற்கு மறுபடியும் போய் அமரும் அந்த பேற்றினை பெற்றார். உலகங்கள் அனைத்தின் அந்த அதிகாரங்கள் அவருக்கு மறுபடியும் கொடுக்கப்பட்டதை பார்க்கிறோம். அவர் மாட்சியுற்றார் இல்லையா? வானுலகோர், கீழுலகோர், பாதாளம், மேலே இருக்கிறவர், வானவர், அதிகாரம் படைத்தோர் அனைவரும் மண்டியிட அவர்தான் ஆண்டவர் என்று அவர் மாட்சியுற்றார். கடவுள் அவரை உயர்த்தினார் என்று பார்க்கிறோம். அப்போ கடவுள் இப்ப என்ன சொல்லிட்டார்? என் வலப்பக்கத்தில் இரு, உன் பகைவரை நான் உன் கால்மனை ஆக்கும் வரை நீ என் வலப்பக்கத்தில் இரு. இப்ப கடவுள் அந்த காரியத்தை செய்து கொண்டிருக்கிறார். பகைவரை கால்மனையாக்குகிற காரியம். பாருங்க, இங்கே கடவுள் அப்போஸ்தலர்கள் கொடுக்கின்ற இந்த ஒரு கட்டளை. கட்டளை என்பது என்ன? ஒரு வேலை. அது வேலை. ஒரு முதலாளி தன்னுடைய தொழிலாளிகளுக்கு கொடுக்கின்ற ஒரு கட்டளை என்பது என்ன? வேலை. அப்ப கிறிஸ்தவர் நீ இந்த உலகத்தில் நீ என்னவாக செய்ய வேண்டும்? நான் சொல்கிற வேலையை நீ செய்ய வேண்டும். அப்படி செய்தால்தான் நீ என் சீடன் என்பதை மற்றவர்கள் அறிவார்கள். அதான் அந்த வாசகத்தில் சொல்றார், நீங்கள் ஒருவர் மற்றவருக்கு செலுத்தும் அன்பிலிருந்து நீங்கள் என் சீடர்கள் என்பதை எல்லோரும் அறிந்து கொள்வார். அப்போ அதுதான் வேலையாக கொடுத்திருக்கிறார் அப்போஸ்தலருக்கு வேலை. நமக்கு நாம் இதை உணர்ந்தோம் என்றால் இது நமக்கு கொடுக்கப்பட்ட வேலை என்று நாம் செய்ய வேண்டும். வேலை என்றால் என்ன? செய்வது. அப்போ நாம் அன்பு செய்வது ஒரு வேலையாக இருக்கிறது. ஒருவன் தீயவன் என்று எப்படி சொல்லுகிறோம்? அவன் தீய செயல்களை செய்வதால் அவன் தீயவன் என்று சொல்கிறோம். தீய செயல்களை செய்திருக்கிறான், இதெல்லாம் பண்ணியிருக்கிறான், இவன் கெட்டவன் என்று சொல்லுகிறோம். ஒருவரை நல்லவர் என்று ஏன் சொல்லுகிறோம்? இந்த உலகம் ஒருவரை நல்லவர் என்று சொல்கிறது என்றால் இந்த உலக பார்வைக்கு நல்லவர் என்பது யார்? அவர் தன் வேலை உண்டு தான் உண்டு இருப்பார். மற்றவர்களுடைய இதில் அவர் கலந்து கொள்ள மாட்டார், மற்றவர்களுடைய காரியங்களில் போக மாட்டார். அவர் தான் உண்டு தன் உண்டு. இது நல்லவரா? இது கோழைத்தனமானது. ஆனால் உலகம் இவர்களை நல்லவர் என்று, ஏன்? அவர் தீமை எதுவும் செய்யவில்லை என்பதால் அவர் தீயவர் அல்ல, ஆனால் நல்லவர் அல்ல. ஏன்? எவ்வாறு தீய காரியங்களின் அடிப்படையில் ஒருவரை தீயவர் என்று சொல்கிறோமோ அவ்வாறுதான் நல்லவற்றை செய்பவரைத்தான் நல்லவர் என்று சொல்ல முடியும். அப்ப நல்ல காரியங்களை செய்ய வேண்டும். அதே போன்றுதான் இந்த இரண்டு கட்டளைகளுக்கும் உள்ள வேறுபாடு. உன்னை அன்பு செய்வது போல் நீ பிறரை அன்பு செய் என்பது ஒரு சாதாரண ஒரு நிலை. ஆனால் அதற்கு மேம்பாடான ஒரு நிலை, நல்ல ஒரு நிலை, கிறிஸ்துவின் நிலை. கிறிஸ்தவ வழி என்பது என்ன? கிறிஸ்து என்னை அன்பு செய்வது போல் நான் உன்னை அன்பு செய்கிறேன் என்று சொல்வதுதான் கிறிஸ்தவ வழியாக இருக்கிறது. அப்ப அதற்கு பல காரியங்களை செய்தாக வேண்டிய சூழ்நிலை இருக்கிறது. பாருங்க, நிறைய பேர் நற்செய்தி அறிவிக்கிறார்கள், கடவுளுக்காக தங்களை முழுவதுமாக இழந்து போகிறார்கள், இழந்து போய் அவர்கள் ஊர் ஊராக செல்லுகிறார்கள், இப்படிப்பட்ட பல காரியங்களை செய்கிறார்கள். இவர்கள் என்ன செய்கிறார்கள்? தங்கள் நலன் மறந்து மற்றவர்கள் நலனை கருத்தில் கொண்டு தங்களை இழக்கிறார்கள். தான் கிறிஸ்துவின் சீடர்கள் என்று நாம் சொல்கிறோம். இவ்வாறு தான் நாம் இருக்கும் இடங்களிலே கூட இதை செய்ய முடியும். அப்படித்தானே? நம் குடும்பங்களில் கூட, நண்பர்களிடம் கூட, நாம் மற்றவர்களிடம் கூட நாம் மற்றவர்களுக்காக நேரத்தை ஒதுக்குவதும், மற்றவர்கள் நலமடைய நம்மை நாம் விட்டு கொடுப்பதும், சில நேரம் மூக்கறுபடுவதும், சில நேரம் நாம் அடிபடுவதும், சில நேரம் நம் பெயர் கெட்டு போவதும், உண்மையிலே நாம் செய்யாத காரியங்களுக்காக நாம் தூற்றப்படுவதும், இவ்வாறான காரியங்கள் என்ன? கிறிஸ்துவின் காரியங்கள். அவ்வாறு நாம் செய்யும் பொழுது நாம் நம்முடைய வேலை மட்டுமல்ல, நம்முடைய நாம் மாலை நேரங்களிலோ மற்ற நேரங்களிலோ நம்முடைய கேளிக்கை நேரங்கள், நம்முடைய விளையாட்டு நேரங்கள், நாம் பொழுதுபோக்கு நேரங்கள், இதையெல்லாம் நாம் புறக்கணித்து அந்த நேரத்தை நாம் கிறிஸ்துவின் காரியங்களை அறிவதிலும், கிறிஸ்துவின் காரியங்களுக்காக மற்றவர்களுக்காக செலவிடுவதிலும், அதான் இயேசு அதுதானே சொன்னார், உன்னை ஒரு கல் தொலைவுக்கு கூப்பிட்டா நீ ரெண்டு கல் தொலைவுக்கு போ, இப்படி என்ற வார்த்தைகளை நாம் பார்க்கிறோமே. இப்பேற்பட்ட காரியங்களில் நாம் ஈடுபடும் பொழுது மட்டும்தான் கிறிஸ்துவின் சீடர்கள் என்று சொல்லுகிறார். இயேசு இன்று முக்கியமான ஒரு வார்த்தையை சொன்னார். என்னது? நான் இந்த வார்த்தையை பார்க்கிறோம், 33வது வசனத்தில் நாம் பார்க்கிறோம். நான் போகும் இடம் உங்களுக்கு தெரியாது, அங்கே நீங்கள் வர முடியாது என்று சொன்னேன். ஆனால் நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், நான் போகும் இடம் உங்களுக்கு தெரியும், அங்கே நீங்கள் வர முடியும் என்று சொன்னார். இந்த ரெண்டுக்குமே உள்ள வித்தியாசம் என்ன? இந்த வார்த்தையை அவர் எங்கே சொன்னார்? மத்தேயு எழுதிய நற்செய்தியில பார்க்கிறோம். நம்ம எங்க பார்க்கிறோம்? அவர் அதாவது யோவான் எழுதின நற்செய்தி 8 அதிகாரத்தில் பார்க்க, காணிக்கை பெட்டி அருகே நின்று அந்த வார்த்தையை மக்களுக்கு சொன்னார். நான் போகும் இடம் உங்களுக்கு தெரியாது, என்னையும் தெரியாது, என் தந்தையையும் உங்களுக்கு தெரியாது. என்னை நீங்கள் தேடுவீர்கள், நீங்கள் என்னை காண மாட்டீர்கள். நான் போகும் இடத்திற்கு உங்களால் வர முடியாது. உங்கள் பாவங்களிலே நீங்கள் மடிந்து பாவிகளாகவே சாவீர்கள். எவ்வளோ பெரிய மோசமான ஒரு வார்த்தை இயேசு சொன்ன வார்த்தை இல்ல, அவ்வளோ பெரிய சாபமான வார்த்தை. யாருக்கு தெரியுமா சொன்னாரு? விபச்சாரம் பண்ணி கொள்ள கூட்டத்துல இருந்து இந்த மாதிரி மக்களை நாசப்படுத்தி திருடுகிறவர்கள் மத்தியில போய் இதெல்லாம் சொல்லல. எங்க தெரியுமா சொன்னாரு? கோவிலிலே காணிக்கை பெட்டி அருகே நின்று கொண்டு வரிசையில் நின்று 10ல் ஒரு பகுதி காணிக்கைகளை போட வந்தவர்களிடம் இப்பேற்பட்ட வார்த்தையை சொன்னார்.
நாம் இதை யோசிச்சிருக்கிறோமா? இந்த வார்த்தை எவ்வளவு பெரிய பெரிய ஒரு வார்த்தை. கடவுள் சொன்ன வார்த்தையை கேட்டு அவர்கள் பத்தில் ஒரு பகுதி கொடுக்கிறார்கள். கடவுள் சொன்னபடி அவர்கள் வழிபாடுகளை அவர்கள் செய்கிறார்கள். இவெல்லாம் செய்து கொண்டிருக்கிறவர்கள் நடுவிலே போய் நின்று, கோவிலிலே போய் நின்று, உங்கள் பாவங்களிலே மடிந்து நீங்கள் பாவிகளாகவே சாவீர்கள் என்று சொன்னார். ஏன்? ஏனென்றால் அவர்கள் இயேசு கிறிஸ்து தான் ஆண்டவர் என்பதை அவர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. ஏன் இயேசு கிறிஸ்து அதை சொன்னார்? ஏனென்றால் நான் போகும் வழி உங்களுக்கு தெரியும் என்று இன்று அப்போஸ்தலருக்கு சொல்லுகிறார். எந்த வழி? நானே அந்த வழி, நான் தான் அந்த வழி. நீர் போகும் இடமே எங்களுக்கு தெரியாது, அப்படி இருக்க நீர் போகும் வழி என்று எங்களுக்கு எப்படி தெரியும்? தோமையார் கேட்டார். அப்ப இயேசு சொன்னார், நான் தான் அந்த வழி. இப்ப இன்னைக்கு என்ன சொல்றாரு? நான் கொஞ்ச நேரம் தான் இருக்க போறேன், நான் போயிடுறேன் அப்படின்னு சொல்றாரு. அப்போ வழி நீங்கன்னு சொல்றீங்க, நீங்க போயிடுறீங்க, அப்ப எந்த வழியில நாங்க வர்றது? அதுக்கு தான் இந்த வழியை கொடுத்தார். நான் அன்பு செய்தது போல் நீங்கள் பிறரை அன்பு செய்யுங்கள், அதுதான் வழி. இதுதான் கிறிஸ்தவ வழி. கிறிஸ்துவை ஃபாலோ பண்ணி தான் நம்ம மேல போக முடியும்னா இந்த வழியில தான் போக முடியும். இந்த வழியில போறதுக்கு நிறைய துன்பங்கள் உண்டு. கிறிஸ்து தான் சொன்னார், நீங்கள் இந்த உலகத்தில் வாழும் வரை துன்பங்கள் உங்களுக்கு உண்டு என்று சொன்னார். ஆனா பெரும் ஆறுதலான வார்த்தைகளை ஆண்டவர் என்ன சொன்னார்? முந்த முந்த என்னை தேடுங்கள், உங்களுக்கு எல்லாம் சேர்த்து கொடுக்கப்படும். பாருங்க, இந்த ரெண்டு வார்த்தை எவ்வளவு முக்கியமான வார்த்தை பாருங்க. இதுதான் கிறிஸ்தவ வழியாக இருக்கிறது. ஆகவே கிறிஸ்துவுக்காக, மக்களுக்காக நாம் நம்மை இழக்கும் பொழுது, நம்மை சார்ந்தவர்களுக்கு நம்மை சாராதவர்களுக்காக நம்மை இழக்கும் பொழுது நாம் எல்லாவற்றையும் பெற்றுக்கொள்கிறோம். அதே நேரத்தில் நாம் அந்த துன்பத்தில் நாம் எவ்வாறு மகிமை அடைகிறோம், அதுதான் முக்கியமான வழி. பாருங்க, நிறைய இடத்துல நம்ம பார்க்கிறோம். உங்களுக்கு துன்பமா, உங்களுக்கு வேதனையா, உங்களுக்கு உங்களுடைய வீட்டுல கஷ்டமா, வாங்க நற்செய்தி அறிவிப்பை வந்து கேளுங்க. அதெல்லாம் பொய். ஏனென்றால் அப்படி துன்பம் அங்கே மாறிப்போவது இல்லை, இல்லையா? அப்படி நோட்டீஸ் அடிக்கிறவங்களும் அப்படி நற்செய்தி அறிவிக்கிறவங்க வீடுகளில் போய் பாருங்க, அங்கே பயங்கரமா துன்பம் இருக்கு, அங்கே வேற விதமாக இருக்கிறது. ஆகவே துன்பத்தில் நாம் எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும் என்பதை கற்பிப்பதுதான் நற்செய்தி, இல்லையா? அந்த நற்செய்தி கூட்டத்தினுடைய நோக்கம் அதுதான். நாம் இவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும். இரண்டால், சாவு என்பது அந்த கடல் மீது இயேசு கிறிஸ்து நடந்தார், அவர் மூழ்கவில்லை. ஆகவே அதே போன்று பீட்டரை நடக்க செய்தார். நீயும் நடந்து வா, இந்த சாவின் மேல், இந்த துன்பத்தின் மேல் நடந்து வா, மூழ்க மாட்டாய் என்ற அந்த உத்தரவாதத்தை கொடுத்தார். அவர் இயேசுவை பார்க்கிற வரைக்கும் அவர் மூழ்கவில்லை என்று நாம் படிக்கிறோம். அவர் கடலையும் அந்த சாவையும் உற்று நோக்கும் பொழுது அவர் பயந்தார் என்பார். ஆகவே இறை நம்பிக்கை அங்கு தளரும் பொழுது அவர் அந்த சாவுக்குள் விழுகிறார். ஆகவே தான் நாம் பார்க்கிறோம் இல்ல, கடைசி வரை நிலைத்திருப்பவன் அவன் பாருங்க, 2 தீமோத்தேயு 2:12, அவரோடு நிலைத்திருந்தால் அவரோடு ஆட்சி செய்வோம். அதான் மாட்சிமை அடைகிறது. நாம் அவரை மறுதலித்தார், அவர் நம்மை மறுதலிப்பார். பாருங்க, இப்படித்தான் இருக்கிறது. மத்தேயு 10:22, என் பெயரின் பொருட்டு உங்களை எல்லோரும் வெறுப்பர், இறுதி வரை நிலைத்திருப்போரே மீட்கப்படுவர். பாருங்க, இந்த வார்த்தைகள் எல்லாம் பாருங்க. அப்போ இந்த துன்பம் இருக்கிறது பாருங்க. இப்படித்தான் அப்போஸ்தலர்கள் நற்செய்தி அறிவித்தார்கள். நற்செய்தி அறிவித்து அவர்கள் எந்த கமிட்மெண்ட்டை கொடுத்தாங்க?
பெரிய கமிட்மெண்ட் என்ன கொடுத்தாங்க? மாட்சி உறுவீர்கள். ஆனால் எதன் வழியாக? பாருங்க, 2 தெசலோனிக்கேயர் 1ஆம் அதிகாரத்திலே அப்போஸ்தலரான பவுல் அவர்களுக்கு எழுதிய அந்த கடிதத்திலே சொல்கிறார், உங்களை குறித்து நாங்கள் பெருமையாக மகிழ்ச்சி அடைகிறோம். ஏனென்றால் உங்களுடைய துன்பங்களில் நீங்கள் அனுபவிக்கிற சிறு சிறு வேதனைகளிலே நீங்கள் எவ்வளவு தூரம் உறுதியாக இருக்கிறீர்கள், இயேசுவோடு அந்த அந்த பற்று உறுதியோடு இருக்கிறீர்களே, இவையெல்லாம் குறுகிய காலம், ஆனால் இதுதான் கிறிஸ்தவ வழி, இதன் வழியாக நாம் மாட்சி உற வேண்டும் என்று நினைக்கிறீர்களே, இதை பற்றி நாங்கள் பெருமையாக மற்ற சபைகளிலே நாங்கள் பேசுகிறோம் என்று சொல்கிறார். அதுதான் அவர்கள் அவர்களுக்கு கொடுத்த கமிட்மெண்ட். பாருங்க, இந்த அப்ரிசியேஷன் தான் கொடுத்தாங்க. மற்றபடி உன் துன்பம் கலைஞ்சிரும், உன் துன்பம் போயிடும், அப்படி இல்லை, அது எல்லோருக்கும் இருக்கிறது, உனக்கு உண்டு. ஆனால் நீ அதில் மாட்சி உருவாய். மற்றவர்கள் அதில் தோற்று போகிறார்கள். மற்றவர்கள் காசு இல்லைன்னா உடனே மற்றவர்கள்ட்ட கடன் கேட்க ஆரம்பிப்பாங்க. நீ அப்படி இல்லை, ஆண்டவருடைய காரியத்துக்காக வெயிட் பண்ணுவ, அவர் உனக்கு தருவதை நீ காண்பாய். ரொம்ப சிம்பிளா சொல்றேன். இது மாதிரி நிறைய காரியம் இருக்கு. கடவுள் நமக்கு கண்டிப்பாக செய்வார் என்ற நம்பிக்கையில் நாம் காத்திருக்கிற அந்த ஒரு தன்மை கடவுள் நமக்கு செய்வார். ஆகவே நாம் அன்பு செலுத்துவதிலும் இதுதான் இருக்கிறது. நம் அன்பு தோல்வி உறுகிறதே, ஆனால் கடவுள் நம்மை மாட்சிமைப்படுத்துவார். கடவுள் நம்மை மாட்சிமைப்படுத்துவார், நாம் ஆட்சி உருவோம் என்று ஒரு காரியத்தை சொல்கிறார். ஆகவே இந்த துன்பங்கள் எல்லாம் ஒரு நாள் மறைந்து போகும், கடைந்து போகும் என்று நாம் திருவழிபாட்டில் இன்று நாம் படிக்கிறோம். திருவழிபாடு 21ஆம் அதிகாரம் வசனம் 1 முதல் 5. இதில் நாம் படிக்கிற வசனங்கள் என்ன? ஒரு நாள் எல்லாம் புதிய வானமும் புதிய பூமியும் உருவாகும். அங்கே துன்பங்கள் இல்லை, அங்கே கவலைகள் இல்லை, அங்கே கண்ணீர் இல்லை, எல்லாம் ஆண்டவர் துடைத்து விடுவார். இந்த புதிய வானமும் புதிய பூமியும் உருவாகிற இடத்திலே நாம் இருப்போம் என்று சொல்கிறது. பாருங்க, எவ்வளவு பியூட்டிஃபுல் வேர்ட். அப்ப இந்த சக்சஸராக, இந்த சக்சஸ் நமக்கு தேவை அப்படின்னா, நாம் இந்த உலகத்திலே நமக்கு ஏற்படுகிற துன்பங்களிலே நாம் துவண்டு விடாமல் நம்பிக்கையோடு நாம் இறை மாட்சிமை பெறுவதற்காக நாம் அதில் அந்த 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 சகிப்புத்தன்மையோடு வாழ்வு. தெசலோனிக்கேயருக்கு சொன்ன அந்த வார்த்தை பாருங்க. இன்னைக்கு இரண்டாம் வாசகத்திலும் பவுல் இன்னைக்கு அதைத்தான் சொல்றார். என்ன சொல்றார் தெரியுமா? திருத்தூதர்கள் பணி அதிகாரம் 15 வசனங்கள், அதிகாரம் 14 வசனங்கள் 21 முதல் 27. என்ன ஆயிடுச்சு தெரியுமா? நற்செய்தி அறிவித்து பலரை அவர்கள் சீடராக்கினார்கள். யாரு? பவுலும் பர்னபாவும். லிஸ்திரா, இக்கோனியா, அந்தியோக்கியா ஆகிய நகரங்களுக்கு திரும்பி வந்தார்கள். அங்குள்ள சீடர்களின் உள்ளத்தை அவர்கள் உறுதிப்படுத்தி, நாம் பல வேதனைகள் வழியாகவே இறையாட்சிக்கு உட்பட வேண்டும் என்று கூறி நம்பிக்கையில் நிலைத்திருக்கும்படி அவர்களை ஊக்குவித்தார்கள். இதுதான் நற்செய்தியாளர்கள் செய்யக்கூடிய ஒரு காரியம், ஊக்குவித்தல். அதாவது புதுமை, வா இங்க வா, உனக்கு தலைவலியா போயிடுச்சு, உனக்கு இங்க முட்டு வலியா போயிடுச்சு, உடனே சாட்சி சொல்லு, இந்த மாதிரி கூட்டங்கள் பின்னாலே போகாதீங்க. இதெல்லாம் ஒன்னும் இல்லாத ஒரு பப்படம், இதெல்லாம் நசுங்கி போய்விடும். ஆனால் சாட்சி என்பது என்ன? எனக்கு நேர்ந்த இந்த துன்பத்தில் நான் எவ்வாறு மாற்றிவிட்டேன், இதை நான் எவ்வாறு கையாண்டேன், இதற்கு இயேசு கிறிஸ்து எவ்வாறு எனக்கு உதவினார், நான் மற்றவர்களைப் போல துவண்டு விட்டு எனக்கு அந்த துன்பம் என்னை மேற்கொள்ளவில்லை, அதை நான் மேற்கொண்டேன் என்பது சொல்வது. இப்படிப்பட்ட ஒரு அனுபவங்கள் உள்ளவன் தான் கிறிஸ்தவன். அதுதான் கிறிஸ்தவ சாட்சி. இதை தான் ஆழமாக பேச வேண்டும் என்றால் நிறைய நேரம் தேவை. புத்தி உள்ளவர்கள் இதை புரிந்து கொள்ளட்டும். பாருங்க, இந்த வார்த்தை தான் அவர் இன்று அவர்களுக்கு சொல்லுகிறார். பாருங்க, இப்படி அவர் பல ஊர்களுக்கு பிரயாணிக்கிறார்.
பிரயாணித்து மறுபடியும் அவர் எங்கு துவங்கினாரோ அந்த ஊருக்கு இன்று வந்து சேர்கிறார். வந்து சேர்ந்து பல சபைகளில் நேர்ந்த இந்த காரியங்களை பற்றியெல்லாம் இந்த அப்போஸ்தலரோடு பகிர்ந்து கொள்கிற இந்த தன்மையை தான் நாம் இன்று பார்க்கிறோம். அங்கே பாருங்க, இப்போது பணியை அவர் செய்து முடித்து விட்டார்கள். அவர்கள் அங்கு வந்ததும் திருச்சபையை கூட்டி கடவுள் தங்கள் வழியாக செய்த அனைத்தையும் அவர் பிற இனத்தவருக்கு நம்பிக்கை கொள்ளும் வாய்ப்பையும் கொடுத்ததையும் அறிவித்தார்கள். இப்படித்தான் அவருடைய வாழ்க்கை முறை இருந்ததை பார்க்கிறோம். துன்பங்கள் வழியாக, அவர்கள் அடைந்த பாடுகள் வழியாக கிறிஸ்துவ மகிமை அடைந்தார். அவர்களும் மாட்சி பெறுவார்கள். என கடவுள் கொடுத்த வாக்குறுதி என்ன? நீங்கள் என்னுடைய மாட்சிமையில் பங்கு பெறுவீர்கள், நீங்கள் ஆட்சி செய்யும் ஆட்களாக நீங்கள் மாறுவீர்கள் என்பது. அதைத்தான் இன்றைய திருவெளிப்பாடு வாசகம் நமக்கு சொல்லுகிறது. அங்கே எல்லாம் முடிந்து விட்டது, கண்ணீர் இல்லை, கவலை இல்லை என்று சொல்லுகிறது. திருவெளிப்பாடு 7இல் நாம் பார்க்கிறோம். அங்கே அவர்கள் இயேசுவின் ஆடையில் தோய்த்துக் கொண்டவர்கள் அங்கே அவர்கள் இன்புற்று நின்றார்கள். அங்கே கவலை இல்லை, கண்ணீர் அனைத்தும் துடைக்கப்பட்டன. புல்வெளியில் நடத்தப்படுகிறார்கள், பசும்புல் மேய்ச்சலில் அந்த ஆடு அவர்களை மேய்க்கிறது என்று. கிறிஸ்துவின் சமாதானம் நம்மோடு இருப்பதாக. ஆமென்.